அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஹஜ்ஜின் சிறப்புகளில் பாகம் 11, துல் ஹஜ் முதல் 10 நாட்களின் சிறப்புகளில் சிலவற்றை பார்க்க இருக்கிறோம். அதில் இப்போது நாம் இருக்கக்கூடிய மாதம் புனித மாதங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதாவது துல் காதா என்ற இந்த மாதம் புனித மாதங்களில் ஒன்றான ஒரு மாதம். இதைத் தொடர்ந்து வர இருக்கும் துல் ஹஜ் ஒவ்வொரு முஸ்லீமின் வாழ்க்கையிலும் சுவனத்துக்கான அறுவடை காலமாக நமக்கு அறிவித்து தரப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் பொதுவாக பிறையை அடிப்படையாக கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் இப்போது நாம் துல்காதா மாதத்தின் இறுதி பகுதியை அடைய இருக்கிறோம். அடுத்து துல் ஹஜ் எம்மை வந்தடைய இருக்கிறது. எனவே துல் ஹஜ் மாதத்தில் இஸ்லாம் நம் மீது கடமையாக்கியுள்ள சில வணக்கங்களை இந்த காணொலியின் மூலமாக உங்கள் சிந்தனைக்கு நினைவூட்ட இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதல் அல்லாஹ்வின் பதிவேட்டில் உள்ளபடி மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்விடம் 12 ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. இதுவே நேரான வழி. புனிதமான அந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்து விடாதீர்கள். இணை கற்பிப்போர் ஒன்று திரண்டு உங்களுடன் போரிடுவது போல் நீங்களும் ஒன்று திரண்டு அவர்களுடன் போரிடுங்கள். அல்லாஹ் தன்னை அஞ்சுவோருடன் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று 9வது அத்தியாயம் 36வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ புனித மாதங்கள் எது என்பதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அதாவது ஹஜ்ஜத்துல் வதாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றிய போது சொன்னாங்க, அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து பழைய நிலைக்கே காலம் திரும்பிவிட்டது. இதற்கு முன் மக்கத்து முஸ்லிம்களும் யூத கிறிஸ்தவர்களும் காலத்தில் மாற்றம் செய்து வந்தார்கள். ஒரு ஆண்டு என்பது 12 மாதங்கள் தான். அவற்றில் 4 மாதங்கள் போரிடுதல் விலக்கப்பட்ட புனித மாதங்களாக இருக்கிறது, புனித மாதங்களாகும். அந்த 4 மாதங்களில் 3 மாதங்கள் தொடர்ந்து வருகின்றவை. அதில் அதாவது துல்காதா, துல்ஹஜ், முஹரம், அதன் பிறகு மற்றும் ரஜப் ஆகிய மாதங்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 4662வது ஹதீஸாக இடம்பெற்றது. ஆக 4 மாதங்கள் இஸ்லாம் புனிதமாக்கி இருக்கிறது. அந்த புனிதமான மாதங்களில் புனிதத்தை பேணக்கூடியவர்களாக முஸ்லீம்கள் இருக்கணுங்கிறத முதலாவதாக நம்ம தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.